இல்ல, உண்மையிலேயே கஷ்டமா தான் இருக்கு. இனிமே அவரை பார்க்க மாட்டோம், அவரோட டான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுவோம்.
சினிமால விஜய் மாஸ் தான். I'm Ajith fan, but Vijay எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட மூவி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சில ரீல்ஸ் எல்லாம் வரும் இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது அழைய வந்துடும். வீட்டில் இருப்பாங்க, ஏன் அழுகுற அப்படின்லாம் கேட்பாங்க. போறாங்க, என்ன பண்றது, ஆட்டோமேட்டிக்காக அழ வந்துடும். அது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. பார்க்கலாம், லாஸ்ட் படம் அது எப்படின்னு தெரியல.
ரொம்ப மிஸ் பண்றேன்.
எல்லா மூவிஸும் கன்ஃபார்மா தேட்டர்ல போய் ஆல்மோஸ்ட் பார்த்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, நிறைய மிஸ் பண்ணுவோம்.
பாலிடிக்ஸ் போகாம நடிக்கவே செய்யலாம்.
அதாவது தரையில் வேண்டாம்,
திரையிலே இருக்கலாம் அப்படின்னு.
ரொம்ப பிடிக்கும். அந்த ஆக்ஷன் மாஸ் சூப்பரா இருக்கும். விஜய் சார் தான் நல்லா பண்ணுவா, வேற லெவல் சார், சூப்பரா இருக்கும், மாஸா இருக்கும். I told அம்மா எனக்கு மோர் மூவி வேணும்ப்பா.
விஜய் பிளேஸ் யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்துடணும் எப்படியாவது போயிட்டு இப்ப லாஸ்ட், ஆமா, கடைசியில எப்படியாவது பார்த்துடணும்.
பட் அவர் செல்ஃபிஷா யோசிக்காம நமக்காக தானே அவர் இவ்வளவு யோசிக்கிறாரு. சோ அதுக்கு பிஹைண்ட் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்.
ஆனா சினிமாக்கு வந்துருந்தா நம்மளுக்கு அரசியல் தான் வேணாம்.
எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டு கொடுக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.
விஜயோட கடைசி படம் jananayagan அப்படின்னு சொல்றாங்க. இதான் லாஸ்ட் மூவி அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
லாஸ்ட் படம். ஆனா ஆஸ் அ ஃபேனா பார்த்தா என்னடா லாஸ்ட் படம். ஏன்னா நாங்களாம் வந்து 2K kids, first day first ஷோலாம் போய் பார்த்தது இல்லை. இப்போ jananayagan போய் புக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு மோட்டிவ்ல இருக்கோம். அப்புறமா அடுத்து போய் பார்க்க முடியாது, இதான் ஃபைனலா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் புக் பண்ணி பார்க்க போறோம், அட்லீஸ்ட் இதையாச்சும் பார்த்துருவோம் அப்படின்னு. ஒரு ஃபேனா இது வந்து ச்சே, என்னடா விஜய் நடிக்க மாட்டாரு அப்படின்னு.
ஆக்சுவலி யோசிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இனிமே அவரை பிக் ஸ்கிரீன்ல பார்க்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, கஷ்டமா இருக்கு. சரி, ஓகே, இருக்கும். உள்ள உள்ள
இல்ல, உண்மையிலேயே கஷ்டமா தான் இருக்கு. இனிமே அவரை பார்க்க மாட்டோம், அவரோட டான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுவோம். ஆக்சுவலி அவரோட படத்துலயே சச்சின் அந்த மாதிரி நிறைய ஃபிலிம்ஸ் ரொம்ப பிடிக்கும். குஷி இதெல்லாம் வந்து எத்தனை வாட்டி போட்டாலும் பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ அதனால ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அவரை.
அது ஆக்சுவலா நிஜமாவே கஷ்டமா தான் இருக்கு. பட் நல்லா இருக்கும்னு தோணுது அரசியல் வந்தா.
ஏன் சினிமா விட்டு போனா போதும்?
அப்படி கிடையாது, ஒரு நியூ ட்ரை.
ஓ.
அதுல பார்த்து நிறைய ரசிச்சிருக்கோம். ஸோ இதுல டிஃப்ரெண்டா ஏதாவது ட்ரை பண்ணா ரசிப்போம், சப்போர்ட் பண்ணுவோம்.
லைக் அவர் சினிமால இருந்திருக்கலாம், பட் சினிமாலேயே நல்ல நல்ல மூவிலாம் கொடுத்துருக்காரு. லைக் தெரி, கில்லிலாம் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான மூவி கில்லி. அது மாதிரிலாம் நிறைய மூவியே கொடுத்துருக்கலாம். அது மாதிரி மூவிஸே கொடுத்துருக்கலாம். பட் அவர் அரசியல் வருதுன்றது தேவையில்லாத ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது.
ஏன்னா எல்லாமே அவர் அசால்ட்டா அப்படின்னு நினச்சி பேசிட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி அவருக்கு புரியல. ரியாலிட்டி புரிஞ்சா அவர் அப்படி பேச மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ஓகேங்க, அவருக்கு வந்து ரியல் ஃபேக்ட் தெரியல அப்படின்றீங்க.
யா.
ஆனா சினிமால இருக்கும்போது அந்த விஜய் எப்படி?
சினிமால விஜய் மாஸ் தான், ஆல்வேஸ் மாஸ் தான். I'm Ajith fan, but Vijay எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட மூவி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவர் அரசியல் வர்றது I don't accept.
ரொம்ப மிஸ் பண்றேன். பாலிடிக்ஸ் விஜய் பிடிக்குமா இல்ல ஆக்டர் விஜய் பிடிக்குமா? ஆக்டர் விஜய் தான். நெக்ஸ்ட் தான் பாலிடிக்ஸ். ஃபர்ஸ்ட் ஆக்டர் தான், அதுக்கப்புறமா தான் பாலிடிக்ஸ். நம்மளுக்கு எப்பவுமே ஆக்டர் விஜய் தான். ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சில ரீல்ஸ் எல்லாம் வரும் இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது அழைய வந்துடும். வீட்டில் இருப்பாங்க, ஏன் அழுவுற அப்படின்லாம் கேட்பாங்க. போறாங்க, என்ன பண்றது, ஆட்டோமேட்டிக்கா அழ வந்துடும். அது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. பார்க்கலாம், லாஸ்ட் படம் அது எப்படின்னு தெரியல.
ரொம்ப மிஸ் பண்றேன். எல்லா மூவிஸும் கன்ஃபார்மா தேட்டர்ல போய் ஆல்மோஸ்ட் பாத்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் பார்க்க முடியாது. நிறைய மிஸ் பண்ணுவோம்.
அவர் சினிமாலேயே நல்ல நல்ல பேர் எடுத்திருக்கலாம், இன்னமும் மேலே போயிருக்கலாம். அவர் அரசியல் போயிட்டு அவர் பேரை ஸ்பாயில் பண்ணிக்கிறாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா பெரிய பெரிய நடிகர்லாம் போயிட்டு அவங்க பேரை ஸ்பாயில் பண்ணிட்டு இப்போ அமைதியாக ஆயிட்டாங்க. லைக் ரஜினி, கமல் அது மாதிரி சொல்றேன்.
சினிமா விஜய் இல்லைன்னா அந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும்?
ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு அவர் இயர்லி வைஸ் பார்த்தீங்கன்னா, கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னாவே ஒரு 50 to 60% அவரே கொடுத்துட்றாரு. பேலன்ஸ் தான் ரெஸ்ட் ஆஃப் தான் மற்ற ஆக்டர்ஸ். ஸோ அதனால அவர் போனோன்னா ரொம்ப டவுன் பார்க்குற மாதிரி, டவுன் ஃபால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி சினிமா தேட்டர்ஸோட ஓனர்ஸ் எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே எல்லாருமே கமலா சினிமாலேருந்து எல்லாருமே அதை தான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
jananayagan ரிலீஸ் ஆகுது, ரொம்ப அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்றீங்க. அதுக்கு ஈக்குவலா பராசக்தின்னு ஒரு மூவி ரிலீஸ் ஆகுதுங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ஓ, சிவகார்த்தி எனக்கு எஸ்கே ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த மூவி கேட்டது இல்ல. எனக்கு எஸ்கேல ரெமோல் ரொம்ப பிடிக்கும். சோ இந்த மூவி ஆமா, எனக்கு ஈவன் மோர் பிடிக்கும் விஜய்.
விஜய் அளவுக்கு பிடிக்குங்களா? இல்ல விஜய் அவர்களை விட.
ஆமா, எஸ்கே தான் என்னோட ஃபேவரட்.
வரட்டும், அதுவும் நல்லா தான் போகும்னு நினைக்கிறேன். பட் jananayagan தான் நம்மளுக்கு.
எந்த படம் தான் அதிகமா பாத்திருப்பீங்க?
தமிழன், யூத்து, சச்சின். ஸோ அந்த அந்த காலத்து நிறைய வாட்டி எத்தனை வாட்டி போட்டாலும் பார்ப்போம் அந்த மாதிரி.
எத்தனை வாட்டி பாத்திருப்பீங்க?
மூவின்னு தாண்டி அவர் எப்போ கிரிட்டிசைஸ், அதாவது எப்போ அவர் அசிங்கப்படுத்த ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பத்துல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிதான் விஜய் எண்ணெய் மூஞ்சியோட தான் வந்து நடிப்பாரு, ஒரு இது கூட ஹேர் கட் பண்ண மாட்டாரு, பியர்டு வந்து லுக் இருக்காது. அந்த ஸ்டார்டிங் வந்து என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கலாச்சி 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 எனக்கு அவரை பிடிக்க பிடிக்க ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
கில்லி தான் போயிட்டு அந்த ரீ ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல அப்படியே ஃபுல் குத்தாட்டம் போட்டு மாசா இருந்துச்சு. அதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இன்னுமே ஞாபகம் இருக்கு. ஆனா பொலிட்டிக்கல் லீடரா பார்க்கும்போது ஃபேனா வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு. நான் பொலிட்டிக்கல் லீடரா ஆக்டரான்னு பார்த்தா நான் ஆக்டருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அவர் பாட்டு டான்ஸ் எனக்கு வந்து இந்த ஆள்தோட்ட பூபதிலாம் அப்படியே பெரிய ஃபேன். நான்லாம் சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்படி சும்மா போனாலே கேட்பேன். இப்போ அந்த மாதிரி பாட்டே இப்பெல்லாம் வரதில்ல, அது வேற விஷயம்.
அவரோட டான்ஸ், அந்த ஸ்டெப்பு இதெல்லாம் மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பா. அவர் வந்து பாலிடிக்ஸ் போகாம நடிக்கவே செய்யலாம், நல்லா இருக்கும்.
ஓ, திரையில் வேண்டாம், அதாவது தரையில் வேண்டாம்,
திரையிலே இருக்கலாம் அப்படின்னு.
துப்பாக்கி ரொம்ப பிடிக்கும். அந்த ஆக்ஷன் மாஸ் சூப்பரா இருக்கும். விஜய் சார் தான் நல்லா பண்ணுவா. அண்ட் அந்த கேரக்டர் ஜெகதீஷ் துப்பாக்கிலேருந்து வேற லெவல் சார். சூப்பரா இருக்கும், மாசா இருக்கும், காமெடியா இருக்கும். அந்த காஜல் அண்ட் அந்த விஜய் சாரோட கெமிஸ்ட்ரி வேற லெவல்.
ஓகே, நீங்க எந்த படத்துல ரொம்ப ஃபேன் ஆயிட்டீங்க விஜய்க்கு? இந்த துப்பாக்கி தான்.
துப்பாக்கி தான் சார். துப்பாக்கி தான். அந்த படம் I watch when I was 2 years old in the theatres. சூப்பரா இருக்கும். I told அம்மா, எனக்கு மோர் மூவி வேணும்ப்பா. சூப்பரா இருந்தது.
அப்ப அந்த படத்துல நீங்க ஃபேன் ஆயிட்டீங்க.
ஆமா.
மொக்க படமா இருந்தாலும் நல்ல படமா இருக்கு. அது அவங்களோட, எனக்கும் அது பிடிக்கும். வாரிசுல கூட நான் சும்மாவே பார்த்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல படம்.
ஓகே, இப்படிப்பட்ட விஜய்க்கு எந்த படத்துல நீங்க ரொம்ப ஃபேன் ஆயிட்டீங்கப்பா? இந்த படத்துல இருந்து ரொம்ப நான் ஃபேன் ஆயிட்டேன்.
நான் சின்ன வயசுல இருந்தே விஜய். என் பிரதர் வந்து சின்ன வயசுல இருந்தே விஜய் ஃபேன். ஸோ நாங்க அப்படியே நாங்க எல்லாருமே, என் சிஸ்டர்ஸ் நாங்க எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான்.
விஜய் போனவ அந்த இடத்துல யாரு வந்து நிரப்ப முடியும், ஃபில் பண்ண முடியும்?
யாருமே இல்லையே. யார் இருக்கா? யாருமே இல்லை.
துப்பாக்கிலாம் குடுத்துட்டு போயிருக்காருங்க.
அதெல்லாம் முடியாது. இல்ல, ஆனா அது வேற. ஆனா சொல்ல போனா விஜய் பிளேஸ் யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
jananayagan அது ஸ்கிரீன்ல பார்க்க போறீங்க. லாஸ்ட் மூவி இருக்கும் போது அதை எப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கீங்களா? அந்த வார்த்தைகள் எப்படி?
எக்ஸ்பெக்டேஷன்ன்றத விட அவர் பார்த்தணும் எப்படியாவது போயிட்டு. இப்ப லாஸ்ட் ஆமா, கடைசியில எப்படியாவது பாத்துடணும்.
தரிசனம் பார்க்கணும்.
எத்தனை டைம் பார்க்க போறேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் ஒய்ஃபோட, இப்பதான் கல்யாணம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஒய்ஃபோட பார்க்கணும்னு ஒரு இதுவே. எத்தனை டைம் பார்க்க போறேன்?
jananayagan தான் சொல்லலாம் மேரேஜ் ஆன பிறகு.
ஆமா, ஃபர்ஸ்ட் மூவி jananayagan தான்.
Jan 9 release ஆகுது. First day first show book பண்ணி எப்படியாச்சும் போயிடணும்னு இருக்கேன். நான் தனியா வச்சு போயிட்டு வந்துடுறேன்டா, யாரும் என் கூட வராதீங்க அப்படின்னு.
ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆனா இந்த லேட்டஸ்ட் ஃபியூ மூவிஸ் அந்த ஓல்ட் லெவல்ல இல்ல. துப்பாக்கி ஆமா, விண்டேஜ் அளவுக்கு இல்லவே இல்ல.
விண்டேஜ் அளவுக்கு இல்ல.
சோ கொஞ்சம் லோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். ஆனா ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா
நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இதா என்ன ரொம்ப அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவும் கிடையாது. அது எப்படி இருந்தாலும் பாக்குறோம்.
இப்ப நீங்க டேரக்டா இப்ப விஜய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்வஸ்டா நீங்க சொல்லுவீங்களா, அண்ணா சினிமாக்கே வந்துருங்கண்ணா, அரசியல் போக வேணாம்னு நீங்க சொல்லுவீங்களா?
இல்ல, நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
இல்ல, ஆக்சுவலி அவர் புதுசா ஒண்ணு ட்ரை பண்றாரு, அது நமக்காக பண்றாரு. அதனால வந்து நான் வந்து சப்போர்ட் தான் பண்ணுவேன். யார் என்ன சொன்னாலும் ஓகே, நம்ம புதுசா ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ விஜயகாந்துக்கு அப்புறம் எல்லாரும் அதை சொல்லும் போது கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமா இருக்கு. புதுசா ஒருத்தர் வராரு, நம்ம என்னதான் பண்றோம், மக்கள் என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நிறைய ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க, அவருக்கு அரசியலுக்கு வேண்டாங்க, சினிமாவுக்கு வர சொன்னாங்க, ரொம்ப மிஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாதுங்க. அது மேபி அவர் மேல இருக்க ரொம்ப லவ்ல அப்படி சொல்றாங்க.
அதான் லவ்ல அப்படி
பட் அவர் செல்ஃபிஷா யோசிக்காம நமக்காக தானே அவர் இவ்வளவு யோசிக்கிறாரு. சோ அதுக்கு பிஹைண்ட் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். நம்ம வந்து கரெக்டா யோசிச்சு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பாலிடிக்ஸ் போறது நல்லதுதான், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வராரு. அட் the same time கொஞ்சம் ஆக்டர்ஸ் ஆக்டிங் பண்ணிட்டு இருந்து திடீர்னு இதுல வந்ததுனால அதுல இருக்க ஃபேன்ஸ் எல்லாமே நிறைய பேர் அதுல இருந்து இதுல கன்வெர்ட் ஆயிட்டாங்க. ஆனா ஒரு ஆஃப் the people 20%ல இருந்து இன்னுமா அந்த ஆக்டிங் அந்த ஃபீல்ட்ல தான் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாங்க. பேலன்ஸ் தான் வந்து அவர் பாலிடிக்ஸ் வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த 20%ல நானும் ஒரு ஆளு. பாலிடிக்ஸ் இதுவா ஆக்டர் எனக்கு ஆக்டிங் தான்.
அப்ப அவர்கிட்டயே சொல்லிருங்களேன், சொல்லிருங்க அவர்கிட்ட, நான் சினிமாக்கு வந்துருங்கன்னா அரசியல் வேண்டாம்னு சொல்லிருங்க.
ஆனா சினிமாக்கு வந்துருந்தா நம்மளுக்கு அரசியல் தான் வேணாம்.
என்ன பண்றாருன்னு பார்க்கணும்ல. என்னதான் நம்ம இதுல பார்த்து ரசிச்சிருக்கோம், சோ அதுல என்ன பண்றாருன்னு பார்த்து அதையும் ரசிப்போம்.
ஆஸ் அ ஃபேனா சொன்னா பாலிடிக்ஸ் வந்து இப்ப ரீசன்ட் மீம் உட்கார் தம்பி உட்கார் தம்பி, அந்த ரீல்ஸ் எல்லாம் ரொம்ப மாசா போயிட்டு இருக்கு.
Set ஆகாது.
ஆனா அதுவுமே நான் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா நீங்க வந்து மூவிஸ்லயே இருங்க, உங்க டான்ஸ்க்குலாம் நாங்க பெரிய ஃபேன்.
விஜய் சார், நீ பாலிடிக்ஸ்லாம் வேண்டவே வேண்டாம்.
வேலைக்கு ஆகாதா?
வேலைக்கு ஆகாது. Sorry sir.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு?
ஆக்டிங்ல ஸ்டே பண்ணுங்கோ. உன்னோட மூவிஸ் எல்லாம் உன்னோட படம்ஸ் எல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் sir.
Meriba paneer soda. I trust Meriba.